அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹு படைத்த துன்பம். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் துன்பத்தை செவ்வாய்க்கிழமை அன்று படைத்தான். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 5379 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. துன்பத்தில்தான் மனிதன் தன்னுடைய இயலாமையை உணர்ந்து கொள்ள முடிகிறது. அது மனிதனின் மீது அதிகாரம் செலுத்தும் பேராற்றல் கொண்ட படைத்தவனை அவனுக்கு நினைவூட்டுகின்றது. அவனை தவிர தனக்கு வேறு எங்கும் அடைக்கலமில்லை என்பதை, தன்னுடைய துன்பத்தை போக்க அவனால் மட்டுமே முடியும் என்பதையும் மனிதன் உளமாற நம்புகிறான். தன் துன்பங்களை போக்குமாறு, தன் தேவைகளை நிறைவேற்றுமாறு அந்த இரட்சகனிடமே அவன் மன்றாடுகிறான். ஆனாலும் இந்த நிலையில் அவன் நீடித்திருப்பதில்லை. துன்பம் நீங்கியவுடன் மீண்டும் பழைய நிலைக்கே திரும்பி விடுகிறான். வேதமறை குர்ஆன் மனிதனுடைய இந்த நிலையை எடுத்துரைக்க முற்படுகின்ற போது, மனிதனுக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டால் நின்றவாறும் அமர்ந்தவாறும் படுத்தவாறும் நம்மை அழைக்கின்றான். ஆனால் அவனது துன்பத்தை நாம் அவனை விட்டு நீக்கிவிட்டால் தனக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு நம்மை அழைக்காதவனை போன்று அந்த மனிதன் ஆகிவிடுகிறான். இவ்வாறு வரம்பு மீறும் மக்களுக்கு அவர்களின் செயல்கள் அழகாக்கப்பட்டுள்ளன. அல் குர்ஆன் அத்தியாயம் 10 வசனம் 12 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சி மனிதனை கர்வத்தில் ஆழ்த்துகிறது. மனிதனது இயலாமையை மறக்கடித்து விடுகின்றது. தன் திறமையினால் ஆற்றலினால் எதை வேண்டுமானாலும் சாதித்து விடலாம் என்ற தவறான நம்பிக்கையை அவனது உள்ளத்தில் உருவாக்கி விடுகிறது. நம்பிக்கையாளன் இதற்கு மாறானவன்.
விசுவாசமுள்ளவன் இதைக்கு வித்தியாசமாக பார்க்கின்றவன். விசுவாசம் கொண்டவன் துன்பத்திலும் மகிழ்ச்சியிலும் படைத்தவனை நினைவு கூறுகிறான். இயலாமை அவனுக்கு படைத்தவனை நினைவூட்டுகிறது போல மகிழ்ச்சியும் படைத்தவனுடைய அருட்கொடைகளை அவனுக்கு நினைவூட்டுகிறது. தனக்கு கிடைத்திருப்பது தன்னுடைய திறமையினால் ஆற்றலினால் விளைவு அல்ல. அந்த திறமையும் ஆற்றலும் அதன் விளைவாக இல்லை, மாறாக முழுக்க முழுக்க படைத்த இரட்சகனுடைய அருட்கொடையே என்பதையும் மனிதன் சந்தேகத்திற்கிடமின்றி உணர்ந்து கொள்வதும் உண்டு. மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, துன்பம் என இரு நிலைகளும் மனிதனை படைத்த இரட்சகனின் பக்கம் நெருக்கமாக்கி வைக்கின்றன. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து தெளிவாக பேசியிருக்கிறார்கள். அவைகளையெல்லாம் அடிப்படையாக கொண்டு துன்பம் நேருகின்ற போது நாம் பொறுமை காத்து அந்த துன்பத்திற்கு நன்மையை ஆதரவு வைத்து இனி வருகின்ற காலத்தில் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கிடைக்கப்பெற வேண்டும் என்கின்ற ரீதியிலே மனிதர்கள் தங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்த அருள்புரிவானாக.